அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு நாளைக்கு 18 கோடி ரூபாய் போக்குவரத்து கழகங்களுக்கு இழப்பு ஏற்படுது. இப்போ இந்த மானிய கோரிக்கையில் சொல்லியிருக்காரு. அதுக்கு அரசு காரணங்களும் சொல்லியிருக்கிறது. நாங்கள் வந்து மற்ற மாநிலங்களை விட குறைந்த பேருந்து கட்டணத்தில் பேருந்தை இயக்கிறோம், அதே போல் சேவை நோக்கத்தோடு பேருந்தை இயக்கிறோம், அதே போல் வந்து கிராமப்புறங்களுக்கு நாங்கள் பேருந்தை இயக்கிறோம், இதெல்லாம் தான் இழப்புக்கு காரணம் என்று அமைச்சர் வந்து ஒரு கிலோமீட்டர் ஓடினால் ஒரு கிலோமீட்டருக்கு என்ன வருமானம் வருது, என்ன செலவினம் வருது என்று சொல்லி ஒரு நாள் ஒன்றைக்கு 18 கோடி ரூபாய் போக்குவரத்து கழகங்களுக்கு இழப்பு என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நாளைக்கு 18 கோடி ரூபாய் இழப்பு என்று சொன்னால் ஒரு மாதத்திற்கு 540 கோடி ரூபாய், ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6500 கோடி ரூபாய் ஒரு வருடத்துக்கு இழப்பு என்பது வந்து இருக்குது. இப்போ இந்த 6500 கோடி ரூபாயை அரசாங்கம் தரணும். இப்போ அமைச்சர் ஒரு கணக்கு போட்டிருக்கிறாரு. அவங்க வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட் சப்சிடி தர்றோம், அதுபோல் மகளிர் இலவச பயணத்திற்கான காசை கொடுக்குறோம், அதே போல் வந்து டீசல் சப்சிடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த பஸ்ஸுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கும்? இப்போ அரசாங்கத்தினுடைய இந்த பிரச்சனைகள் இது வந்து தொழிலாளிகளுக்கு பெரிய அளவுக்கு புரிதல் இருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ அமைச்சர் சொல்லி இருக்கிற கணக்கில் ஒரு கிலோமீட்டருக்கு 30 ரூபான்னு சொல்கிறார் இல்லையா? இந்த ஒரு கிலோமீட்டருக்கு 30 ரூபாய்ங்கிறது வந்து இயக்க வருமானம் ப்ளஸ் வந்து இதர வருமானம் ரெண்டும் சேர்த்து தான் 30 ரூபா. அந்த இதர வருமானத்தில் டீசலுக்கு கொடுக்கக்கூடிய மானியம், அதே போல் வந்து ஸ்டூடெண்ட் சப்சிடி, போக்குவரத்து கழகங்களில் மகளிர் இலவசத்துக்கு கொடுக்குற பணம், இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு கிலோமீட்டருக்கு வருமானம் என்பது 30 ரூபா ஆகுது. நீங்கள் வருமானம் நீங்கள் நினைக்கலாம், நாங்கள்லாம் போனோம்னா ஒரு கிலோமீட்டருக்கு 40 ரூபா வருது, 45 ரூபா வருது, தொள்ளாயிரம் 30னா நான் வந்து எஸ்சிடிசியை மனதில் வைத்தல்ல, ஆவரேஜாக வந்து அவங்க கணக்கு போட்டிருக்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 20,000 பேருந்துகளுக்கு 20,000 பேருந்துகளில் 10,000 பேருந்துகள் வந்து அன்எக்கனாமிக்கல் ரூட்டில் ஓடுது, கிராமப்புறங்களுக்கு ஓடுது, மலை வழித்தடங்கள்லாம் ஓடுது. இப்போ இதெல்லாம் ஆவரேஜ் பார்க்கும்போது இப்படி தான் கணக்கு என்பது வந்து வருது. அப்போது இந்த பணம் 6,500 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 2,500 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்குது. பெரிய விஷயம். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 2013லிருந்து ஒரு 12 ஆண்டுகள் இந்த பணத்தை பற்றி நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். முதல் முறையாக ஒரு 2,600 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்குது. மொத்த தேவை என்பது வந்து 6,500 கோடி ரூபாய். இந்த இன்னைக்கு அடிப்படையில் இவங்க சொல்லியிருக்க இன்னைய கணக்கு அடிப்படையில்.
அடுத்த வருஷம் வந்து நிச்சயமாக வந்து இந்த தொகை என்பது வந்து கூடும். ஏன்னா வந்து விலைவாசி உயர்வு, மற்ற உதிரி பாகங்களுடைய விலை உயர்வு, நம்முடைய சம்பளத்தில் ஏற்படக்கூடிய நிர்வாக செலவினம், இதெல்லாம் கூடும் பொழுது இந்த தொகை என்பது வந்து கூடத்தான் செய்யும். இப்போ அரசாங்கம் முழுமையான அடிப்படையில் இந்த வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாச தொகையை கொடுக்குற வரைக்கும் நம்முடைய பிரச்சனைகள் தொடர்ந்து நீடிக்கும்.